நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி ஜோதிடர் S.S. Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். இப்பொழுது காரகோ பாவனாசையும் காதலை தூண்டும் ராகு கேதுக்களை பற்றியும் பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஜோதிடர்களுக்கு என்றென்றும் விவாத பொருளாகவும் விளங்கா பொருளாகவும் இருப்பதே நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் என்பவை நிஜமான கிரகங்கள் அல்ல. அதாவது ராகு கேதுக்கள் ஏனைய கிரகங்களைப் போல கல், மண், நீர், வாயு போன்றவைகளால் ஆனவை அல்ல. இவைகளுக்கு பருப்பொருளும் சக்தியும் கிடையாது. இவைகள் வெறும் தோற்றங்கள் மட்டுமே. சூரிய பாதையும் விரிவுபடுத்தப்பட்ட சந்திர பாதையும் சந்தித்து கொள்ளும் இரண்டு புள்ளிகளே ராகு கேதுக்கள். இவை ஒரு நிழலாகிய இருட்டுகள் தான். சூரிய சந்திரர்களை மறைப்பதனால் மட்டுமே இவைகளை நம்மால் உணர முடியும். ராகு கேதுக்களுக்கு 3, 7, 11 பார்வை உண்டு என சிலர் கூறுகின்றார்கள். கிரகங்களின் பார்வை என்பதே அதன் ஒளி பிரதிபலிப்பு தான் எனும்போது ஒளியே இல்லாத, ஒளியை பிரதிபலிக்கவும் முடியாத நிழல்களுக்கு, அதாவது வெறும் இருளுக்கு பார்வை இருப்பது என்பது இயலாத ஒன்றாக தெரிகிறது. எனவே ராகுகேதுக்களுக்கு பார்வை பலம் இல்லை என்பதே என் கருத்து. ஆக ராகுகேதுக்கள் ஒன்றுக்கொன்று 180 டிகிரியில் பலம் பெறுபவை என்பதால் ஒன்று மற்றொன்றின் ஏழாம் பாவத்தில் கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனை ஏழாம் பார்வை என்பது பொருத்தமற்றது. சந்திரனால் உருவாகும் நிழல் கிரகங்கள் இவை என்பதால் சந்திரன் உச்சம் பெறும் ரிஷபத்தில் ராகு நல்ல பலன்களையும், விருச்சிகத்தில் சந்திரன் நீசம் பெறுவதால் தீய பலன்களையும் செய்வார். இது மிகப்பெரிய பாவத்துவம் இருந்தால் ஒழிய ரிஷபராகு எவரையும் கெடுப்பது இல்லை.
ஒரு ஜாதகருக்கு ராகு கேது தசைகள் நன்மை செய்யுமா என்று கணிப்பது பெரும்பாலான ஜோதிடர்களுக்கு ஒரு சவால்தான். அதிலும் அவை சொந்த நட்சத்திரத்தில் இருந்துவிட்டால் தலை சுற்ற ஆரம்பித்துவிடும். ரிஷப, மிதுன, கன்னி, துலாம், மகர, கும்ப லக்கணக்காரர்களுக்கு ராகு கெடுதல் செய்யும் நிலையில் இருந்தாலும் தீய பலன்களை பெரும்பாலும் செய்வதில்லை. அதேபோல மேசம், விருச்சகம், தனுசு, மீனம் லக்கணக்காரர்களுக்கு கேது தீய பலன்களை செய்வது இல்லை. தான் இருக்கும் வீட்டின் அதிபதியின் பலத்தையும் தன்னை பார்க்கும் மற்றும் தன்னுடன் சேர்ந்த கிரகங்களின் பலத்தையும் கவர்ந்து அவைகளின் நன்மை தீமைகளை தனது தசை புத்திகளில் மிக வலுவாக செய்வன ராகுகேதுக்கள். சார பலம் கூட ராகுகேதுக்களுக்கு இரண்டாம் பட்சம்தான். மிதுன லக்கணத்திற்கு ராகு யோகர் என்ற கருத்து பரவலாக உள்ளது. அனுபவத்திலும் அது சரியாகவே உள்ளது. லக்கணப்பாவிகள் சம்பந்தம் பெறாத வரை ராகுகேதுக்கள் எவரையும் கெடுப்பதில்லை. கடக சிம்ம லக்கணத்தினருக்கு இவை 3, 6, 11ஆம் இடங்களில் இருந்தால் மட்டுமே நற்பலன்களை அளிக்கின்றன. காரகோ பாவனாசி எனப்படும் காரகன் காரக வீட்டில் இருந்தால் அந்த வீடு கெடும் என்பதை பெரும்பாலும் செயல்படுத்துவது ராகு கேதுக்களே ஆகும். இந்த உதாரணத்தில் 1வது ஜாதகத்தை கவனியுங்கள். இந்த ஜாதகத்தில் சகோதர காரகனாகிய செவ்வாய் இளைய சகோதர ஸ்தானாதிபதியாகிய ஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் உள்ளார். இந்த செவ்வாய் 6ஆம் இடத்தில் உள்ள கேதுவை பார்க்கிறார். அதாவது கேது தன்னை பார்க்கும் செவ்வாயின் காரக பாவனாசி அமைப்பை செயல்படுத்தும் நிலையை பெறுகிறார். மேற்கண்ட ஜாதகர் தனது செவ்வாய் திசை கேது புத்தியில் தான் மிகவும் நேசித்த இளைய சகோதரனை விபத்தில் இழந்தார். எனது நீண்டகால அனுபவப்படி எப்பொழுதுமே ராகு தசைக்கோ புத்திக்கோ பலன் சொல்ல வேண்டுமெனில் கேதுவின் பார்வையிலும் கேதுவுக்கு பலன் சொல்ல வேண்டுமென்றால் ராகுவின் பார்வையிலும் தான் பலன் சொல்ல வேண்டும். ஒரு கிரகம் ராகுவின் சாரம் பெற்றிருந்தால் கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தான பலனும் அவரின் காரகத்துவமும் நடக்கும். கேதுவின் சாரம் பெற்றிருந்தால் ராகு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதன் வழியே அந்த ஸ்தான பலனும் ராகுவின் காரகத்துவங்களும் நடக்கும். ராகு கேதுக்கள் இரண்டும் ஒரே நேர்கோடுகள் என்பதால் எதிரில் உள்ள ஸ்தானத்தின் நன்மை தீமைகளை செய்யும். எதையுமே நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லும் நமது மூல நூல்களில் 3 11ஆம் இட ராகு கேதுக்கள் அபாரமான நன்மைகளை செய்யும் என்ற கருத்தின் உண்மையான அர்த்தமே இந்த இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தால் அந்த இடங்களுக்கு எதிர்முனையான 5 9 எனும் திரிகோண ஸ்தானத்தில் அதன் இன்னொரு முனைக்கிரகம் இருக்கும் என்பதுதான் உண்மையில் 3 11ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம் நன்மையை விட அதன் மறுமுனையான திரிகோண சுப வீட்டில் இருந்து சுபரான இன்னொரு ராகுவோ கேதுவோ தான் நன்மைகளை செய்கிறது என்பதே உண்மை. அதாவது 3 12ஆம் இட ராகு கேதுக்கள் அபாரமான நன்மையை செய்யும் என்ற கருத்தின் உண்மையான அர்த்தமே இந்த இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தால் அந்த இடங்களுக்கு எதிர்முனையான 5 9 எனும் திரிகோண ஸ்தானத்தில் அதை இன்னொரு முனை கிரகம் இருக்கும் என்பதுதான். உண்மையில் 3 12ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம் செய்யும் நன்மையை விட அதன் மறுமுனையான திரிகோண சுப வீட்டில் இருந்து சுபரான இன்னொரு ராகுவோ கேதுவோ தான் நன்மைகளை செய்கிறது என்பதே உண்மை. பலன்கள் சொல்லும்போது பெரும்பாலும் ராகு கேதுக்கள் ஒரே கிரகமாகவே கருதப்பட வேண்டும். மிக நுட்பமாகவே இவைகளை பிரித்து அறிய வேண்டும். பருவ வயது பெண்ணின் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு பாவத்துவமாகி 8ஆம் இட தொடர்பு அல்லது அஷ்டமாதிபதி சம்பந்தப்பட்டிருந்து அவர்களின் தசையோ புத்தியோ நடைபெறுமானால் பெற்றோர் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் காதல் என்ற பெயரில் ஒரு பெண்ணை கற்பு இழக்கச் செய்பவர்கள் ராகு கேதுக்கள் தான். 8ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருப்பதாலேயே ஒரு பெண் காதல் வயப்பட்டு விடமாட்டார். ஆனால் அஷ்டமாதியுடன் சேர்ந்து சிக்கலான இடங்களில் இருந்தால் பெற்றோர்களுக்கு நிம்மதி இழப்பு ஏற்படும்.
சில பெண்கள் தனக்கு முற்றிலும் தகுதியற்ற சிறிதும் பொருத்தமில்லாத நபர்களைத்தான் மணப்பேன் என்று பெற்றோர்களிடம் பிடிவாதம் பிடிப்பதும் அவர்களுடன் ஓடிப்போய் தனது வாழ்க்கையை தொலைப்பதும் இந்த பாவத்துவ ராகு கேதுக்களில்தான். இது இரண்டாவதாக கொடுக்கப்பட்டுள்ள உதாரண ஜாதகத்தை பாருங்கள். ராகு தசை ஆரம்பித்ததும் மேற்படி பெண்ணிற்கு காதல் அனுபவங்கள் ஏற்பட்டன. இன்ஜினியரிங் படித்த இந்த பெண் 3ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த ஒருவரை திருமணம் செய்வேன் என்று ஒற்றைக்காலில் நின்று அவரையே திருமணமும் செய்து கொண்டார். 6ஆம் வீட்டில் 8ஆம் அதிபதியுடன் இணைந்து சனி செவ்வாயின் தொடர்புகளை மட்டும் பெற்று பாவத்துவ ராகு இப்பெண்ணின் மனதை முழுமையாக ஆளுமை செய்கிறார். கண்களை மூடிக்கொண்டு இந்த பெண் கிணற்றில் விழுவதை யாரால் தடுக்க முடியும்? ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் கெடுதல் தரும் வலிமையை பெற்றுவிட்டால் அந்த ஜாதகரை பரம்பொருளன்றி வேறு எவராலும் காப்பாற்ற இயலாது. அதேபோல் ராகு கேதுக்கள் மட்டுமே சுபத்துவம் பெற்றிருந்து மற்ற கிரகங்கள் கெட்டிருந்தாலும் ராகு கேதுக்களின் தசை வந்தவுடன் அனைத்து யோகங்களும் செயல்பட்டு அந்த ஜாதகர் யோக வாழ்வே வாழ்வார், மிகவும் சிறப்பாக வாழ்வார். இது திரு ஆதித்ய குருஜி அவர்களின் பாவக்கிரகங்களின் சூட்சும வலு என்ற புத்தகத்தில் எழுத்து வடிவில் இருந்ததை ஒளி வடிவமாக தந்தது திருநெல்வேலி S.S. Manian, ஜோதிடர், ஜாதக கணிதர், ஜோதிட ஆய்வாளர். எனது பதிவை பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.